Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது உளுந்து வடை ரெசிபின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இல்லை. உளுந்து ஊற வச்சு பக்குவமாக மாவு அரைச்சி அப்படி தான் நம்ம செய்யணும்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் இந்த மெதுவடையை அந்த மாதிரிலாம் எதையுமே ஊற வைக்காமல் சூப்பராக செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துருவீங்க. வெளியே கிறிஸ்பாக உள்ள சாஃப்டாக சூப்பரான ஒரு மெதுவடை ரெசிபி பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு கப்பில் நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அவல் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். கெட்டி அவல் எடுத்துக்கலாம், தின்னான வெள்ளை அவல் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். எப்பவும் போல் அந்த ஊற வைக்கிற நேரம் தான் மாறுபடும். இது வந்து 5 நிமிஷம் ஊறினா போதும். இதை நல்லா அலசிட்டு நான் வந்து தண்ணி கலந்து இதை வந்து ஊற வச்சிடுறேன். இப்போ நான் அலசிட்டு வந்துடுறேன். அலசிட்டு வந்துட்டு இதை வந்து அப்படியே தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து வேறு ஒரு மிக்சிங் பவுலில் மற்ற பொருட்களோட எப்படி சேர்க்குறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இது 5 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இப்போ பெரிய ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ இந்த அவலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சி கரெக்டாக இருக்குது. நீங்கள் தண்ணி நிறையா சேர்த்துட்டிங்கன்னா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையில்லாமல் அதை வந்து சேர்க்க தேவையில்லை. நம்மளுக்கு அந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இப்போ எனக்கு பொல பொலன்னே இருக்குது. நான் வந்து இதை அப்படியே வந்து உதுத்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் அவல் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு ரவை, நம்ம உப்புமாக்கெலாம் எடுத்துக்கிற அந்த ரவையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு துருவன கேரட்டு ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயத்துக்கு பதிலாக கோஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வெங்காயம் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரே ஒரு சின்ன சைஸு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாமே இந்த ரேஷியோவுக்கு தான் நான் சொல்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தாராளமாக எவ்வளோ கொத்தமல்லி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் புதினா வேணும், கருவேப்பிலை வேணுன்ற உங்களுக்கு ஆசைக்கு நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்குன பச்சை மிளகா 2, கொஞ்சமாக இஞ்சி இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா தோல் தீவிட்டு நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்காக தான் இதை நான் சேர்த்துக்கிறேன். வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு கரெக்டாக இருக்கும், இது சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 1/4 கப்பு தயிர். தயிர் சேர்க்கும்போது தான் நமக்கு வடை வந்து நல்லா கிறிஸ்பாக நல்லா வரும் உங்களுக்கு. ரவையும் அதனால தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எந்த தண்ணியும் ஊற்றாதீங்க. ஊற்றாமல் நம்ம நல்லா அந்த கையாலேயே பிசைஞ்சு விடலாம். அந்த கோஸு, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு அதில் இருக்கிற ஈரமே இதுக்கு போதுமானதாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வெங்காயம் கொத்தமல்லிலாம் சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு நீத்து போன மாதிரி வடை மாவு வந்துடுச்சுன்னா பயப்படவே வேண்டாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரிசி மாவு எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். அதை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
மாவு வந்து நம்மளுக்கு வடை மாவு அளவுக்கு நல்லா கெட்டியமாக இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எண்ணெய் பிடிக்கும். தலை தலைன்னு பிசைஞ்சிட்டிங்கன்னா வடை வந்து எண்ணெய் குடிச்சிடும். அதுக்காக பார்த்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள் எனக்கு மாவு. அதுதான் நான் முன்னமே சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் தண்ணியாகிடுச்சுன்னா நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் தட்டி பாருங்கள். வடை போடுற பக்குவத்துக்கு இருந்ததுன்னா இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ வாணலில் எண்ணெய் வச்சுட்டு வடையை நம்ம போட்டு எடுத்துடலாம். சூப்பராகவே வரும். இந்த வடையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து எனக்கு ஃபீட்பேக் சொல்லுவீங்க பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை தட்டி விட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ வாணலில் எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இந்த மாதிரி வடை ஷேப்பில் நம்ம தட்டி போட்டுக்கலாம். நல்லா வந்து கொஞ்சம் எப்போவுமே உளுந்து வடைக்கு எந்த அளவுக்கு மொத்தமாக தட்டுவீங்களோ அதே மாதிரி தட்டி போடுங்க. ஒரு வாணலோட சைஸை பொறுத்து கொஞ்சமாக போடுங்க. பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் 5-6 கூட போடலாம். இது சின்ன வாணலில் நான் ஒரு 4 வடை தான் தட்டி போடுறேன். போட்டு உடனே வந்து திருப்பி விடாதீங்க. எப்போவுமே வந்து வடையை போட்டுட்டு உடனே திருப்பாதீங்க. அது கொஞ்சம் எழும்பி மேலே வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி விடலாம். இப்போ நான் 4 வடை போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் அந்த ஸ்டேஜ், அந்த பொங்குற ஸ்டேஜ் அடங்கின உடனே நம்ம வடைகளை திருப்பி விடுங்க. இந்த வடை வந்து நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து வெளியே எடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டா கூட மேலே கிறிஸ்பாக உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தேவையான காய்கறிகள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் உள்ள காய்கறிகள் இப்போ நான் சேர்த்த மாதிரி கோஸ், கேரட், ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு ஆப்ஷனலாக வேறு ஏதாவது சேர்க்கணும்னு நினச்சி கூட செஞ்சு பாருங்கள், நல்லாவே வரும். ஆனால் எது சேர்க்குறதா இருந்தாலும் மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸு, பட்டாணி சேர்க்குறதா இருந்தாலோ எதாக இருந்தாலும் ஒரு பல்ஸு. நான் ஸ்வீட் கார்னையுமே அப்படி தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பரான மெதுவடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியில் சந்திப்போம். Thank you.